Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் சாரா ஏப்ரஹாம். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நான் வாசிக்க கேட்போமாக. வெளிப்படுத்தல் 3வது அதிகாரம் 10வது வசனம். வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நான் உன்னை காப்பேன். எவ்வளவு ஒரு அழகான வசனம் பாருங்க. அதாவது பூமியில வரப்போகிற எல்லா சோதனை காலத்திற்கும் நம்மளை தப்புவிக்க தேவனா இருக்கிறார். எந்த சோதனை வந்தாலும் கண்டிப்பா கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு அவர் தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். ரொம்ப அழகான ஒரு வசனம். சோதனை காலத்திற்கு தப்புவிக்கும்படி நான் உன்னை காப்பேன். ஆமென். இந்த வசனத்தை வச்சு நாம் இந்த நாளில ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் இயேசு சுவாமி. இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் வைத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. வரப்போகிற சோதனை காலத்துக்கு எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறீர் இயேசு சுவாமி. நான் உன்னை காப்பேன் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. நீர் எங்களை காத்துக்கொள்ளுங்க இந்த நாளிலே இயேசு சுவாமி. உம்முடைய பாதுகாப்புக்குள்ள நாங்கள் அடங்கி இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாரையும் உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம். வேலைக்கு போகிறவர்களையும் தங்களுடைய ஆண்டவரே வியாபாரத்தை ஆண்டவரே துவங்குறவர்களுக்காக, ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளுக்காக, காலேஜ் போற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே டிராவலிங் பண்ற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே அதே மாதிரி இன்டர்வியூக்கு போறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. ஒவ்வொருத்தருக்கும் நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன்னை காப்பேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, நீங்க அவங்களுக்கு முன்பாக சென்று அவளை காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன். அவங்களுக்கு இயேசு சுவாமி உம்முடைய தெய்வ தூதர்களை நீர் அனுப்பி அவங்களுக்கு காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த கரத்துல ஆண்டவரே வியாதியா இருக்கிறவங்களை கொடுக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே நீர் அவர்களுக்கு போதுமானவராய் இருங்க. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம். கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் ஆண்டவரே, சோதனையில ஆண்டவரே இயேசப்பா ஆண்டவரே இந்த வியாதியினால டாக்டர் கைவிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் கைவிட்டுச்சு என்று பாரத்தோடு இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க காத்துக்கொள்ளுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒரு ஒருத்தரையும் நீங்க காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. பரலோக பிதாவே, இந்த நாளிலும் இயேசு சுவாமி முக்கியமாக ஆண்டவரே எல்லா ஆண்டவரே ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறோம், மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறோம், எங்க தேசத்துக்காக ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க. தூர தேசத்துல இருக்கிறவங்க படிக்கிற பிள்ளைகளுக்காக, அங்க வேலை செய்யறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. நீரே போதுமானவராய் இருந்து அவங்களை காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லா சோதனையிலிருந்தும் ஆண்டவரே ஒரு ஒருத்தரும் நீர் விடுதலை ஆக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. நீர் விடுதலை கொடுத்து நீர் காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் அன்பை அவங்க ருசித்து பார்க்க உதவி செய்யுங்க. முதியோர்களுக்காக ஜெபிக்கிறேன். முதியோர் இல்லத்துல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு சுவாமி ஆண்டவரே, ஆண்டவரே பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே கைவிடப்பட்ட ஒரு ஒருத்தருக்காக ஜெபிக்கிறோம். அதே மாதிரி ஆண்டவரே எந்தெந்த குடும்பங்கள் உடைந்து போய் கிடக்கிறதோ, கடன் பிரச்சனையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவங்க ஆண்டவரே இயேசு சுவாமி, ஆண்டவரே அப்பா, குடியினால குடும்பம் பிரிந்து போயிருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாருக்கும் ஆண்டவரே இந்த ஜெபத்தை நாங்கள் அனுப்புகிறோம் ஐயா. இயேசுவின் நாமத்தினாலே ஒரு விடுதலையை தரவிடமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே அப்பா ஆண்டவரே இயேசு சுவாமி ஆண்டவரே ஒரு ஒருத்தரையும் நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தற்கொலையின் எண்ணங்களுக்குள்ள இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன். அவங்களுக்கும் நீர் விடுதலை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. இந்த நாளை எங்க எல்லாருக்குமே ஆசீர்வாதமாக்கி தாங்கப்பா ஆண்டவரே. யார் யாரெல்லாம் எந்தெந்த வேலைகளில ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிட்டு விட்டு போறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் நீர் கிருபை அளிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். நீர் காத்துக் கொள்வீரப்பா. எந்த சோதனை வந்தாலும் ஆண்டவரே இயேசு சுவாமி நீர் எங்களை காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறீர் என்ற விசுவாசத்தோடு நாங்கள் இந்த நாளை ஆண்டவரே நாங்கள் துவங்குறோம். நீர் ஆசீர்வதித்து கொடுங்க, காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. அற்புதங்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் ஆண்டவரே. இரவு வரும்போது ஆண்டவரே நன்றியோடு ஜெபத்தோடு நாங்கள் எங்களுடைய நித்திரைக்கு செல்ல உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்களை காத்துக்கொள்வார். எல்லா சூழ்நிலையிலும் உங்களை காத்துக்கொள்வார். Have a blessed day. Thank you so